இரண்டாவது டி.20 போட்டி வருகிற சனிக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணி வீரர்கள் சென்னை வந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி வணக்கம். எந்தெந்த வீரர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து கிரிக்கெட் அணி 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் ஆகியவை கொண்ட கிரிக்கெட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இந்த தொடரின் முதல் T20 போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செய்தது. இத்தகைய சூழலில் இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது T20 போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகிற 25ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை நடைபெற உள்ளது. ஜோஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து அணிக்கும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணிக்கும் இடையிலான இரண்டாவது போட்டி சென்னையில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிக்காக இரு அணி வீரர்களும் தற்போது சென்னை வந்தடைந்திருக்கிறார். சென்னை விமான நிலையம் வந்து இரு அணி வீரர்களும் விடுதிகளுக்கு செல்கின்ற அந்த காட்சிகளை தான் பார்த்து
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
வருகிறோம். குறிப்பாக இந்த இரண்டாவது T20 போட்டி வருகிற சனிக்கிழமை நடைபெற உள்ளது. இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியது. குறிப்பாக சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சர்வதேச அளவிலான T20 போட்டி நடைபெற உள்ளது. குறிப்பாக IPL போட்டிகளில் நாம் சென்னை ரசிகர்கள் அதிக அளவில் கூடுவதை பார்த்திருக்கும் சொல்லி இந்திய அணி தற்போது விளையாட இருப்பதால் இந்த போட்டி எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இது மட்டுமின்றி தொடரை தொடக்கத்துடன் வெற்றியுடன் இந்திய அணி தொடங்கி இருக்கிறது. கொல்கத்தாவில் வெற்றி வசப்படுத்திய இந்திய அணி அந்த வெற்றி கணக்கை சென்னையிலும் நீட்டிக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் ரசிகர்கள் உள்ளனர். இரு அணி வீரர்களும் தற்போது சென்னை வந்த பிறகு தீவிர பயிற்சிகள் மேற்கொள்ள உள்ளனர். வருகிற 25ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் இந்த போட்டி தொடங்க உள்ளது. இந்த போட்டியொட்டி ரசிகர்களுக்கு பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக ரசிகர்கள் மெட்ரோ ரயிலில் தங்களது டிக்கெட்டுகளை காட்டி இலவசமாக போகும்போதும் திரும்பி போட்டி முடிந்து செல்லும் போதும் இலவசமாக பயணம் மேற்கொள்ளும் என்ற அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி பல்வேறு புதிய அறிவிப்புகளும் போக்குவரத்து சார்ந்து இந்த போட்டியொட்டி வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு அணி வீரர்களும் சென்னை வந்திருப்பதால் ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பாலாஜி.